Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு healthy tips என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கொண்ட கடலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கருப்பு கொண்ட கடலையில் நம்ம உடலுக்கு தேவையான நிறைய ஊட்டச்சத்துக்களும் நிறைய விட்டமின்ஸ்களும் அடங்கியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு பலவிதமாக நன்மைகளை அளிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த கருப்பு கொண்ட கடலையை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் இருக்கிற நன்மைகளும் இதை நம்ம சாப்பிட்றதால நம்மளுக்கு எந்த விதமான சத்துக்கள் கிடைக்குதுன்னு நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த கருப்பு கொண்ட கடலையில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால இது வெயிட் லாஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. செரிமானத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. இதில் நார்ச்சத்து மிகுதியாக இருக்கிறதால வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை வந்து உங்கள் உணவில் வந்து சேலடாவோ அப்படி இல்லைன்னா சுண்டல் மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸில் சாப்பிட்லாம். கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து வெயிட் லாஸுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நேரம் பசி எடுக்காமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்கும். உடல் எடையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கியமாக இந்த karuppu kondakadalai பயன்படுது. இதில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதால நம்மளுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப பலவிதமான நன்மைகளை அளிக்க உதவியாக இருக்குது. அதே போல் இந்த கருப்பு கொண்ட கடலையில் பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தியை வந்து வலுப்படுத்துகிற தன்மை அதிகமாக இருக்குது. இதனால் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக ஜீரணம் ஆகுது, செரிமான பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வராமலையும் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதே மாதிரி இந்த கருப்பு கொண்ட கடலையில பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதால இது நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்மளுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்தால் கூட இது வந்து இந்த கருப்பு கொண்ட கடலையை நம்ம அன்றாட உணவுல சேர்த்து கொண்டு வரும்போது முடி கொட்டும் பிரச்சனையும் நிற்கும். அதே மாதிரி முடி வந்து நல்லா வளரவும் செய்யும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்மளுடைய சருமம் வந்து நல்லா பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும் நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த கருப்பு கொண்ட கடலை பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல இருக்க செல்கள் எல்லாமே நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கு உதவி பண்ணுது. இதுல இருக்கிற ஃபோலிக் அமிலம் பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல வந்து செல்கள் வந்து நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கா இருக்கு. அது மட்டும் இல்லை, இது நம்மளுடைய ரத்தத்துல வந்து ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. உடல் வந்து சீராக செயல்படுவதற்கு இந்த விட்டமின் பி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்குது. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் அளவை வந்து சரியான அளவுல இருக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணுது. அதே போல நம்மளுக்கு வந்து மன அழுத்தம் அதிகமா ஏற்படாமலும் தடுக்கிறதுக்கு இந்த karuppu kondakadalai ரொம்ப உதவியா இருக்கு. இதை வாரத்துக்கு முடிந்த அளவு நம்ம ஒரு ரெண்டு தடவை மூணு தடவையாச்சும் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல நல்லா இது ஒரு சுண்டல் மாதிரி அவிச்சு சாப்பிடலாம். அவிச்சு சாப்பிடும்போது இதுல நிறைய நம்மளுக்கு வந்து சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும். இதுல இருக்க ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்ம உடலுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஈவினிங் டைம்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது நம்ம சுண்டல் மாதிரி அவிச்சு எடுத்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லது.
இந்த கருப்பு கொண்ட கடலையில பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு தேவையான பல நன்மைகள் அடங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஃபைபர் இருக்கிறதால நம்ம சுகர் பேஷண்ட் ஆனாலும் சரி, அதே மாதிரி வெயிட் லாஸ்ல இருக்கிறவங்களும் இதை தாராளமாக பயன்படுத்தி நல்ல பலன் அடையலாம். இதை வந்து குழம்பாவோ இல்லைன்னா வந்து சூப்பு மாதிரி வச்சு கூட சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் இதை சாலட் மாதிரி டெய்லி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் எந்த சாலட் எடுத்தாலும் அதில் ஒரு கைப்பிடி இதை ஆட் பண்ணிட்டு சாப்பிட்டு பாருங்க. உங்கள் உடலுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.